ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தீபாவளி பர்ச்சேஸ்லாம் முடிச்சிருப்பீங்க. ஸோ அதுக்கு முன்னாடி மேக்ஸ் ஷோரூமை பற்றி சில அப்டேட்கள். அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அண்ட் லைக் பண்ணிக்கங்க அண்ட் ஷேர் பண்ணிக்கங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவல்லையும் ஒவ்வொரு ஷோரூமை பற்றி போட்டுட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி வேறு ஒரு ஷோரூமை போட்டிருந்தோம். இப்போ வந்து மேக்ஸ் ஷோரூமை பற்றி போட்டுட்ருக்கோம். ஸோ மேக்ஸ் ஷோரூமை பற்றி போடும்போது நம்மளுடைய சேனலில் வந்து முழுசாக போட்டிருக்கேன் வீடியோவை, அதை பார்த்துக்குங்க. இப்போ ஷார்ட் வீடியோ மட்டும் இதில் போடுறேன். ஷோரூமில் வந்து நல்லா இருக்குது, ட்ரெஸ் எல்லாமே நல்லா இருக்குது. ரேட்டுக்கு ஏற்ற மாரி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்லா டிசைனாகவும் இருக்குது, நல்லா அருமையாக இருக்குங்க. ஏன்னா நான் செக் பண்ணேன், செக் பண்ணி பார்த்ததுல கொஞ்சம் நல்லாவே இருக்குது ட்ரெஸ்ஸஸ்ஸு. ஸோ இது வந்து ஹைஃபையாகவும் இருக்குது, நம்ம ரேட்டுக்கு தகுந்த மாதிரியும் இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லாத்துக்குமே பிடிக்கும்னு நினைக்கிறேன். மேக்ஸ் ஷோரூமில் ஷோரூம் நல்லாவே இருக்குது ட்ரெஸ்ஸஸ்ஸு. அதாவது லேடிஸ்க்கு, ஜென்ஸுக்கு எல்லாத்துக்குமே, குட்டீஸ்க்கு எல்லாத்துக்குமே நல்லா இருக்குது. சொல்லப்போனால் நம்ம லேடிஸுக்கு தான் அதிக வெரைட்டிஸ் இருக்குது, நல்ல டிசைன்ஸும் இருக்குது. அதேமாதிரி எல்லா ஐட்டமும் அங்கே இருக்குது, லேடிஸுக்கு தேவையான எல்லா ஐட்டமும் இருக்குது. ஸோ நீங்கள் இப்போ மேக்ஸ் ஷோரூம் போனீங்கன்னா நீங்கள் அங்கேயே எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் நம்ம ஒவ்வொரு ஃபெஸ்டிவல் வரும்போது ஒவ்வொரு ஷோரூமை பற்றி போட்டுட்ருக்கோம். இப்போ வந்து நம்ம மேக்ஸ் ஷோரூமை பற்றி போட்டிருக்கோம். இதை பற்றி ஃபுல் வீடியோ நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கேன், அதில் பார்த்துக்குங்க. ஸோ இது வந்து ஷார்ட் போடணுங்கிறதுக்காக போட்டிருந்தேன். இந்த மாதிரி கிளாத்து என்ன மாதிரி ரேட்டு ஸோ அப்படிங்கிறதுனால சின்ன ஒரு வீடியோ தொகுப்பாக போட்டிருக்கேன் ஷார்ட்டாக. ஸோ முழு வீடியோங்கிறது நம்ம சேனலில் இருக்கும், பார்த்து தெரிஞ்சுக்கங்க. ஸோ மேக்ஸ் ஷோரூம் நல்லாயிருக்கு, நல்லா ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, தரமாகவும் இருக்குது. நீங்கள் போய் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நான் செக் பண்ண வரையும் கிளாத்தையும் செக் பண்ணியிருக்கேன், எல்லாமே நல்லாயிருக்கு. நல்லா new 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 designs எல்லாம் நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் லேடிஸ்க்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, ஜென்ஸுக்கு நிறைய ஐட்டம்ஸ் இருக்குது, சில்ட்ரன்ஸுக்கு அதை விட நிறையாவே இருக்குது. ஸோ மற்ற இடத்துல கம்பேர் பண்ணும்போது இங்கே நல்லா பெஸ்ட்டாகவே இருக்குது. Thank you, நன்றி, வணக்கம்.